அப்பா ஒரு தொல்லை போச்சுன்னா இன்னொரு தொல்லை வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் அர்ச்சனாவுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சொல்ல போனா என்னடா தொல்லை தொல்லைங்களா வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்றீங்களா? இன்னைக்கு அந்த மூணாவது ப்ரோமோல அப்படி தான் இருக்கு. மூணாவது ப்ரோமோ பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடந்துச்சுன்னா, அப்பா செம வன்மம்பா. அர்ச்சனா மேலே என்னடா கோவம் உங்களுக்கு? ஐயோ, நம்மளுக்கு ஒரு பக்கத்து என்னன்னா நம்ம மாயா கூட சுற்றிக்கிட்டு இருக்கேன்னா அது ஒரு டவுட்டாக இருக்குது. இவங்க என்னடானா குத்தி குத்தி காமிக்கிறாங்க. ஏன் டைட்டில் இன்னும் தெரிஞ்சு போச்சுனாலையா, இல்லை கிளாப்ஸ் அதிகமாக உழுவுறனாலையா, இல்லை மாயா கூட கொஞ்ச நாளாக இப்போ ஒரு 2 நாளாக இருக்கனாலையா, எந்த காரணத்தை வச்சுடா நீங்கள் சொல்கிறீங்க? இல்லை எனக்கு புரியல, எந்த காரணத்தை வச்சு நீங்கள் அப்படி பண்ணுறா? இதுக்கு முன்னாடி நல்லா தானே பேசுங்க, இதுக்கு முன்னாலாம் ஒன்றுமே சொல்லையே. என்ன தினேஷ், உனக்கு யாராச்சும் ஒரு ஆள் கிடைக்கணும் போல இருக்கு. யாராச்சும் ஒரு ஆள் கிடைக்கணும், அதை வச்சு நீ விளாடணும். அது எதுக்கு தேவையில்லாத வேலை உனக்கு? ஆனால் அர்ச்சனாட்ட நீ சீண்ட கூட முடியாது. அர்ச்சனா டைட்டில் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இவங்க கெடுக்க பார்க்குறானுங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்குது நம்மளுக்கு. கெடுத்துட்டானுங்க, சோழி முடிஞ்சு. டைட்டில் வின்னர் மாற்றி கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா மக்களோட ஃபுல்லாகவே அர்ச்சனாக்கு. அண்டு நம்ம மாயாவை கேட்டால் அர்ச்சனாக்கு வந்துட்டு பிஆர் தான், எல்லாம் பிஆர் தான், எல்லாம் பெய்டு இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேய் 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 என்னடா சொல்கிறீங்க? பிஆர்னால இப்போ ஓட்டு அங்கே உழுவுதா? இல்லை கேட்குறேன், பிஆர்னால ஓட்டு அங்கே உழுவுதா? கச்சோ கொட்டுறாங்கப்பா, தொல்லையெல்லாம் கொட்டுறாங்க. அது நம்ம மணிலாம் வேணாம் பேசலாமா என்ன? அது இப்போ ஒரு டீம் பிரிச்சிருக்காங்க. என்னன்னா இங்கிட்டு 3 பேரா, இங்கிட்டு 3 பேரா. ஏய் அது இப்போ வந்துட்டு நம்ம மாயாவுக்கும் நம்ம அர்ச்சனாவும் ஒன்றா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கிட்ட வந்துட்டு Dinesh and Vijay, Mani and நம்ம தலைவன் Vishnu. இவெல்லாம் Vishnu நல்லா தானே இருந்த, ஏன் அப்படி மாறின? எப்பா பாரு அந்த பொண்ணு, ஏன் அவனுக்கு மணியெல்லாம் இருக்க முடியும்? அவனுங்கெல்லாம் எதுவுமே பண்ணலப்பா. அப்போ இருந்தவங்க இப்பெல்லாம் எதுவுமே பண்ணல. இதுதான் இப்போ குழந்தைத்தனம் பண்ணிட்டு குழந்த மாதிரி பண்ணிட்டு சீன் போட்டுட்டு இருக்காங்க. லே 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 ஏங்கடா என்னங்கடா நான் சொல்லட்டும்? சீன் போடுதான், அது இல்லாமல் நடிக்குதான். அதுவும் ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்க, நீ அப்போ மாதிரி இல்லை, நீ அப்போனா கோவப்படுவே, இப்போலாம் லேய் கோவப்பட்டாலும் ஏன்டா கோவப்படுறேங்கிறீங்க, கோவப்படலன்னா ஏன் கோவப்படலன்னு கேட்குறீங்க, அழுதா ஏன் அழுகிறேன்னு கேட்குறீங்க, இப்போ அழுவலங்கிறீங்க. என்னடா நீ உனக்கு விசித்ரா மேம் இல்லைன்னா நீ இப்படி பண்ணுவியா? கேட்குறேன். விசித்ரா மேம் இல்லாதனால நீ இப்படி பண்ணுற. விசித்ரா மேம் இருந்தால் விசித்ரா மேமை டார்கெட் பண்ணுவேன், எப்படியா அதை வெளில வரட்டும்னு ஆசைப்பட்டேன், அது நடந்துருச்சு. இப்போ அர்ச்சனாவை வெளில அனுப்பணும்னு நினைக்கிற, அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நடத்துங்கடா நடத்துங்க. ஆனால் சொல்லிட்டேன், டைட்டில் வின்னரு நம்ம அர்ச்சனா தான். அர்ச்சனா தவிர வேறு யாரும் கிடையாது.